எல்லாருக்கும் வணக்கம். உன்னில் தொலைந்தேனடி கதையோட 14வது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். இப்போ எல்லாமா இருக்கணும், சம்மதமா? அவள் கீழ் உதட்டை குவித்து பிடித்தவன் ஒரு புறமாக உதட்டை வளைத்து சிரித்தபடி வினவ, ம் என மண்டையை ஆம் இல்லை என மாற்றி மாற்றி ஆட்டியவளை பார்த்து, சரிடி பொண்டாட்டி, நான் கொஞ்சம் அவசர வேலையா வெளியே போகணும், வரும் வரைக்கும் ஏதாவது வேணுமே என கூறியபடியே அவள் சேலையை தன் விரல்களால் விலத்தி அவள் இடையில் கோலம் போட அவன் இதழ்களோ அவள் இதழை தன்வசம் ஆக்கியிருந்தது. அவள் கண்களில் நீர்த்தேக்கம் கொள்வதை பார்த்தவன் அவன் உதடுகளை பிரித்தெடுத்து அவள் கண்ணீரை துடைத்துவிட்டு அவளையே கண்ணிமைக்காமல் ஒரு சில நொடி பார்த்தான். பின், எனக்கு இப்ப பசிக்குதே, தன் அடிவயிற்றில் கை வைத்தபடி கேட்டவனை பார்க்க கீர்த்திக்கு கோபம்தான் வந்தது. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு பசிக்குதாம் இல்லை பசிக்குது என தனக்குள் நினைத்தவள், இவனிடம் தான் எதை பேசினாலும் இவன் வேறு கோணத்தில் தான் எடுப்பான். இவனை பொறுத்த மட்டில் அவன் உடல் தேவை தீர்ந்ததும் அதன்பின் என்னை இந்தளவு துன்பப்படுத்த மாட்டான் என்றுதான் நினைத்தாள். வாங்க சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என தன் பார்வையை வேறு திசையில் செலுத்தி கூறியவளை ஒரு குறும்பு புன்னகையுடன் பார்த்தவன், இல்லை நீ போய் ரெடியாகி வா, நான் வெயிட் பண்ணுறேன். உங்களுக்கு பசிக்குதுன்னீங்க, உள்ளே போனீங்கன்னா அத்தை உங்களுக்கு சாப்பாடு பரிமாறுவாங்க. அதெல்லாம் வேலைக்காகாது, நீ வா என கூறியவன் அங்கிருந்து சோபாவில் அமர்ந்து கொண்டான். என்ன இவர் கீழே கூட்டி போய் என்ன செய்ய பிளான் வச்சிருக்காரோ என நினைத்தவள் மனதில் இப்போது பயம் வந்து ஒட்டி கொண்டது. அப்போது அங்கு வந்தார் விசாலாட்சி பாட்டி. அம்மாடி, நீ இன்னும் குளிக்கலையா? ரெண்டு பேருமா கல்யாணத்துக்கு போறீங்க என வினவ, இல்லை இல்லை பாட்டி, நான் மட்டும்தான் என கூறியவள் பின்தான் அவன் அங்கு அமர்ந்திருப்பதை பார்த்து தன் நாக்கை கடித்து கொண்டு தலையை குனிந்து கொண்டாள். அவனோ அவன் ஒரு புருவத்தை நீவியபடி அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். ஏண்டா உனக்கு அந்த பொண்ணை அழைச்சிட்டு போக தெரியாதா என கௌதமை பார்த்து வினவ, அவன் எங்கே அவரை பார்ப்பது, அவளைத்தான் பார்த்திருந்தான். அவளோ முந்திக் கொண்டு, பாட்டி அவருக்கு முக்கியமான வேலை இருக்கா, அவரை ஏன் தொந்தரவு செய்யணும், இனியன் தானும் வர்றதா சொன்னாரு, அவர் கூட போய்க்கிறேன் என்றவளை என்ன செய்யலாம் என பார்த்திருந்தான் கௌதம். அதுதான் சொல்லிட்டாங்களே பாட்டி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் என்றவனை அப்பாடா தப்பிச்ச என்ற தோரணையில்தான் பார்த்து நின்றாள் கீர்த்தி. உன் கையில என்னப்பா கட்டு போட்டிருக்க என கௌதம் கையில் இருந்த கட்டை பார்த்து பதட்டத்துடன் பாட்டி கேட்க அதை எதையோ கூறி சமாளித்திருந்தான் கௌதம். சரிம்மா, இந்தா இதுல உனக்குன்னு நான் வாங்கின நகை கொஞ்சம் இருக்கு, இப்படியே வாவா போக போற, இதை போட்டுக்கிட்டு போ. சரிம்மா, உன் தாலி எங்க? அவனுக்கு முன்னா அதை கேட்க வேண்டும் என மனதிற்குள் நினைத்தவள் ஏதோ சொல்ல வர அதற்குள் முந்திக் கொண்டு, இரவு குத்துதுன்னு சொல்லி நான் தான் கழட்டி வச்சேன் பாட்டி என அவன் கூற பெண்ணவள் முகம்தான் வெட்கத்தில் சிவந்து விட்டது. கொஞ்சமும் அறிவில்லையா இவருக்கு, பாட்டி கூட எப்படி பேசுறாரு ச்சே என மனதிற்குள் அவளை திட்டியவள், அதெல்லாம் இல்லை பாட்டி, நான் தான் மஞ்சள் கயிற்றுக்கு மாற்றி போட்டிருக்கேன், எனக்கு இதெல்லாம் வேணாம் பாட்டி, நகை போட்டுக்கிறது அவ்வளவா பிடிக்காது என கூறியவளை கௌதமும் கொஞ்சம் வியந்து தான் பார்த்தான். அம்மாடி, நீ தாலிய மஞ்ச கயிற்றுல போட்டிருக்கும் போதே தெரியுது, ஆனா நீ இப்ப கௌதம் மனைவி, நீ இப்படி இருந்தா என் பேரனை தான் மட்டமா நினைப்பாங்கம்மா என பாட்டி கூற, என்னில இருக்க நல்ல குணங்களை விடவா இந்த தங்க நகை எனக்கான மதிப்பை அதிகரிக்கப் போகுது என தனக்குள் நினைத்தவள், இல்லை பாட்டி, எனக்கு யாரோட மனைவிங்கிற தகுதியும் வேண்டாம், நான் நானா இருக்கிறப்போ என் கூட இருக்கிறவங்க தான் கடைசி வரைக்கும் என் கூட வருவாங்க. பாட்டியோ, சரிம்மா, இனி உன் விருப்பம், ஆனா இதை நான் என் பேத்திக்காக பார்த்து பார்த்து வாங்கி வந்தேன், இது உங்ககிட்டயே இருக்கட்டும் என கட்டிலில் வைத்துவிட்டு அங்கிருந்து நகர எப்படா அவர் கிளம்புவார் என பார்த்து கொண்டிருந்த கௌதம் பாட்டி செல்ல சடாரென்று கதவை சாத்திவிட்டு அவளருகில் வந்தான். பாட்டி இருக்கும் தைரியத்தில் மனதில் உள்ளதை உளறியவள் உடல் இப்போது நடுக்கம் கண்டது. என்னதான் நியாயமாய் பேசினாலும் அவனுடன் தனியாய் இருக்கும் போது அவள் உடல் நடுக்கம்தான் கொள்கிறது. போ, போய் ரெடியாகி வா என கோபமாய் கூறியவன் அவளிடம் அதை வெளிக்காட்டாது அங்கேயே அமர்ந்தான். குளியலறைக்குள் நுழைந்தவள் குளித்து முடித்து லாவெண்டர் கலரில் சில்வர் ஜரிகை வைத்து ஒரு புடவையை கட்டிக்கொண்டு மிருதுவான ஒப்பனையில் தேவதை போல் வெளியில் வந்தாள்.
வாங்க போகலாம் என கூறியவள் வாசலை நோக்கி நடக்க அவள் கையை பிடித்து அங்கிருந்த நாற்காலியை கண்ணாடியின் முன் இழுத்து போட்டவன் அவளை அதில் அமர வைத்தான். என்ன செய்றீங்க, எனக்கு டைம் ஆகுது, நான் கீழே போகணும் என கூறி எழுந்து கொண்டவளை அவள் தோள்பட்டையை அழுத்தி அமர வைத்தவன், உனக்கு என்னடி அவ்வளோ திமிரு, இதெல்லாம் போட்டுக்கிட்டு தான் நீ வெளியே போயிடணும், இல்லைன்னா நீ உன் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கே போக முடியாது என கூறியவனை முறைத்து பார்த்தவள், சரி விடுங்க நானே போட்டுக்கிறேன் என நகர, நானே போட்டு விடுறேன் என கூறி அங்கிருந்த நகைகளை ஒவ்வொன்றாக எடுத்து அவளுக்கு அணிவிக்க அவளோ அவன் கை தீண்டும் பகுதிகளில் உடலை சுருக்கி நெளிந்து கொண்டிருந்தாள். அதை பார்த்து ரசித்தவன், எல்லாம் ஓகே, ஏதோ ஒன்று மட்டும் குறையுதே என்றவன் அவள் மறைத்து வைத்திருந்த மஞ்சள் கயிற்றை அவள் ஜாக்கெட்டுக்குள் விரலை விட்டு எடுத்து வெளியே விட்டான். அவள் கையை தட்டிவிட்டு எழுந்தவள், நான் போகணும் என கூற, சரி வா என தன்னுடன் அவளையும் அழைத்து கொண்டு கீழே சென்றான். இருவரும் ஜோடியாய் வருவதை பார்த்த பாட்டியோ அவர்களுக்கு தன் கையால் திருஷ்டி சுற்றி நெட்டி முறித்து கொண்டார். பாட்டி வாங்க சாப்பிடலாம் என கீர்த்தி அழைக்க, இல்லம்மா வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டாச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் தான் இன்னும் சாப்பிடல, போய் சாப்பிடுங்க என கூறி அவர்கள் இருவரையும் சாப்பாட்டறைக்கு அனுப்பி வைத்தவர் சோபாவில் அமர்ந்து கொண்டார். டைனிங் டேபிள் இருக்கும் அறையானது ஹோலில் இருந்து பார்ப்பவர்களுக்கு தெரியாது. கௌதமிற்கு தட்டை எடுத்து வைத்து 2 இட்லி சட்னி சாம்பார் என ஊற்றியவள் சாப்பிடுங்க என கூறி அவன் அருகில் நிற்காது ஒரு நாற்காலி தள்ளி நின்று கொண்டாள். அவன் அவளை பார்த்து தன் கட்டு போட்டிருந்த கையை காட்டி, எனக்கு தான் கையில் அடிபட்டிருக்கே, நான் எப்படி சாப்பிடுற என கேட்டவன் அவள் கைப்பிடித்தான், இழுத்து நிறுத்தினான். அதுக்கு நான் என்ன செய்யற? எதுவும் தெரியாதது போல் அவளும் கேட்க, நீதானே என் பொண்டாட்டி, அப்போ நீதான் ஊட்டி விடணும், இதுக்குன்னு வேற யாரையும் வாடகைக்கா வாங்கிட்டு வர முடியும் என கேட்டு குறும்பு கொப்பளிக்க சிரித்தவனை பார்த்து முறைத்து விட்டு கடகடவென்று தட்டில் இருந்த இட்லியை பித்து அவன் வாய்க்குள் திணித்தாள். ஏண்டி என்னை கொல்ல பாக்குறியா, கொஞ்சம் மெதுவாத்தான் ஊட்டி விடேன் என கூறியவனோ அவளை பார்த்து சிரிக்க, இவருக்கு ஊட்டி விடுவதே பெரிய விஷயம், இதுல குழந்தைக்கு மாதிரி ஊட்டி விடணுமா என நினைத்தவள் சிறிய துண்டாக இட்லியை பித்து சாம்பாரில் நனைத்து அவன் இதழ்களின் அருகில் கொண்டு செல்ல அவனும் இட்லியுடன் சேர்த்து அவள் விரலையும் எச்சில் படுத்தியிருந்தான்.
தன் விரலை வெடுக்கென எடுத்தவள் கண்கள் முதலில் தேடியது யாராவது பார்த்தார்களா என்றுதான். அதை கவனித்தவன், யாரும் இங்கே வரமாட்டாங்க என கூற அவளோ அவனை எரிப்பது போல் பார்த்து நின்றாள். இதுக்கே இப்படின்னா நீ என முணுமுணுத்தவன் எழுந்து செல்ல அவளும் தட்டை எடுத்துக்கொண்டு வாஷிங் டேப் இருக்கும் இடத்திற்கு செல்ல, ஏன் நீ சாப்பிடலையா? எனக்கு பசி இல்லை. அதெல்லாம் முடியாது, நீ இப்ப இதே தட்டில் சாப்பிடணும் போ என கூற அவளோ அங்கேயே நின்றிருந்தாள். போன்னு சொன்னேன் என அதட்டும் குரலில் மெதுவாக சொன்னான். அவன் அதட்டலில் பயந்தவள் அங்கிருந்த நாற்காலியில் நுனியில் அமர்ந்து கொண்டாள். வாசல் வரை சென்றவன் திரும்பி பார்த்து, சரியா உட்காரு என கூறவும் ஒழுங்காக அமர்ந்து கொண்டவள் தட்டில் மீதி இருந்த இட்லியை தன் வாய்க்குள் அடைந்து கொண்டு அவசர அவசரமாய் வெளியில் வர அவன் அங்கேயேதான் இருந்தான். கீர்த்தி போலாமா என கேட்டபடியே இனியன் மாப்பிள்ளை தோரணையில் அங்கு வந்தான். என்னடா அவன் உன் அண்ணி, மரியாதையா அண்ணின்னு கூப்பிடு என அவனை கண்டித்து விட்டு அவனை அழைத்து கொண்டு வெளியே சென்று இருவரும் ஏதோ ரகசியம் பேசிவிட்டு உள்ளே வந்து, வா கீர்த்தி போகலாம் என்று சொல்ல கௌதம் அவனை முறைத்தபடி நின்றிருந்தான். அண்ணி போலாமா என கைகட்டி தலைகுனிந்து நின்ற இனியனை பார்த்து சிரித்து விட்டாள் கீர்த்தி. கௌதம் அங்கு நின்று அவளையே பார்த்தபடி நிற்க அவளோ அவனை சாட்டை செய்யாது பாட்டியிடமும் பைரவியிடமும் கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டாள். அவள் தன்னிடம் கூறிவிட்டு செல்வாள் என நின்ற கௌதமிற்கு ஏமாற்றம்தான் மிச்சம். அவனோ இரவைக்கு இருக்குடி உனக்கு என தனக்குள் நினைத்து கொண்டு தன் காரில் ஏறி புறப்பட்டிருந்தான். இங்கே திருமண கோலத்தில் சங்கவி மற்றும் விக்னேஸ்வரன் அமர்ந்திருக்க ஐயர் தான் வாங்கப் போகும் பேட்டாவுக்காக கடமை உணர்ச்சி பொங்க மந்திரங்களை உச்சரித்து கொண்டிருந்தார். இனியன் மற்றும் கீர்த்தி அங்கு வர சங்கவிதான் இவன் என்ன செய்ய போறானோ எனும் மனநிலையில் அங்கு அமர்ந்திருந்தாள். அவனோ முகத்தில் எந்த சோகமுமின்றி அவளை பார்த்து ஒரு கண்ணை அடிக்க எண்ணவள்தான் சட்டென்று பார்வையை கீர்த்தி மீது திருப்பினாள். தன் தோழிதானா இது என ஒரு நிமிடம் திகைத்துத்தான் போனாள் சங்கவி. அவளை இப்படி ஒரு தோரணையில் அவள் பார்த்ததே இல்லை. தன்னை அழகாக காட்ட அவள் எதையும் செய்து கொண்டு அவள் பார்த்ததே இல்லை.
சங்கவியின் முகத்தில் திருமணத்திற்கான எந்த அடையாளமும் இல்லை. மாறாக கவலைதான் நிறைந்திருந்தது. அருகில் இருப்பவனோ எப்போ தாலியை எடுத்து அவள் கழுத்தில் கட்டலாம் என அந்த 15 பவுன் தாலியில்தான் கண் மொத்தமும் இருந்தது. வேதாச்சலமோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் மகள் பெரிய இடத்தில் வாழச் சென்று விடுவாள், அதன் பின் என் தொழில் எங்கோ சென்றுவிடும் எனும் ஆனந்தத்தில் இனியன் அங்கு வந்ததை கூட கவனிக்க மறந்துவிட்டார். அவன் வந்தாலும் அவர் எதையும் செய்ய முடியாது.